நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகம் மற்றும் இலங்கையில் வடகிழக்கு திசை காற்றானது மிக சிறப்பாக ஊடுருவி கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தென் உள் மாவட்ட பகுதிகள் உட்பட தென் மாவட்டங்களில் சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில பல இடங்களில் கனத்த மழைக்கும் சாத்தியக்கூறுகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. அது மட்டும் அல்லாது வடகடலோர மாவட்டங்களில் கூட சில இடங்களில் காலை நேரத்தில் நண்பகலுக்கு நெருக்கத்தில் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன் அனைத்துமே கிடைக்க வந்திருக்கிறது. இது வந்து இயல்பு தான். ஏன்னா கிழக்கு திசை காற்று ஊடுருவ தொடங்கிவிட்டது. அதனால் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சிறு சிறு மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவும் பொழுது ஆங்காங்கே அது மழை பொழிவை ஏற்படுத்தும். அதனால தான் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழையானது காலை மற்றும் நண்பகல் நேரத்தில் பதிவானது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி உட்பகுதிகளில் சில இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கலாம். குறிப்பாக வட உள் மாவட்ட பகுதிகளில் ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஜவ்வாது மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளை கூட நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். இந்த மழையானது ரொம்ப அங்குமிங்குமாக தான் இருக்கும், ஐசோலேட்டடாக தான் இருக்கும். மெயினான ஃபோக்கஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களிலும் இலங்கையிலையும் தான் இப்போதைக்கு. வடகடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையில் பதினாறாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் பதினேழு, பதினெட்டு அல்லது பத்தொன்பதாம் தேதிகளின் வாக்கில் சில நேரங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போது பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய மழை, அதாவது விட்டு விட்டு பதிவானுச்சு இல்லையா, அது ஒரு சாம்பிள் தான். இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் வடகடலோர மாவட்டங்களில் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவு. குறிப்பாக வடகடலோர பகுதிகளில் பெரிய அளவிற்கான ஆக்டிவிட்டிஸ் என்பது இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ ஒரு சில பகுதிகளின் மழை அளவுகளும் எனக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. இன்று காலை நேரத்தில் பதிவான அந்த மழை அளவுகள் என்பது இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதியில் காலை நேரத்திலிருந்து, அதாவது எட்டு முப்பது மணிக்கு பிறகே பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாக இருக்கிறது. இப்பொழுது நேரம் வந்து பிற்பகல் இரண்டு மணி. இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாற்பத்தோரு மில்லிமீட்டர் அளவு மழை அதற்குள்ளாக பதிவாக இருக்கிறது என்பதை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். சித்திரக்கோட்டை அங்கே வந்து முப்பது மில்லிமீட்டர் அளவு மழை, அடையாறில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை, வேளச்சேரியில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ சென்னை மாநகரில் அடையார், வேளச்சேரி போன்ற பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. போகலூர், இது ராமநாதபுரம் மாவட்டம், இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை. கொடிக்குளம், இதுவும் ராமநாதபுரம் மாவட்டம், இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை. பாம்பனில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் கடப்பாக்கத்தில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. தாம்பரத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதையும் நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. துறைப்பக்கத்துலேயும் பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ அங்கங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் சற்று வலுவான மழை எதிர்பார்க்கலாம். காக்காச்சி அணை, மாஞ்சோலை, ஊத்து மாதிரியான இடங்கள் வந்து அதிக பலனை அடையலாம். கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. பேச்சிப்பாறை அணை, சிவலோகம், சிதா சித்தாரல் பகுதிகள், கோவிலூர், முத்துக்குழி வயல், திட்டுவலை மாதிரியான இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். நாகர்கோயில், முத்துக்குழி வயல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி மாநகராட்சியில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கயத்தாறு சுற்று வட்டார பகுதிகளில், கோயில்பட்டி விளாத்திக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காயல்பட்டினம் அருகில், காயல்பட்டினம் திசையன் விலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில், நாங்குநேரி காயல்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கமுதி, சாயல்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அருப்புக்கோட்டைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். விருதுநகர் மாவட்டத்துடைய ஒரு சில இடங்களில், மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளின் பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களில், கரூர் மாதிரியான மாவட்டங்களில், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் வலுவான மழை பதிவாகலாம். It depends, அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். அதிகபட்ச பெனிஃபிட்டை அடைய போகிறது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளாக இருக்கும். குறிப்பாக நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்ட பகுதிகள் அதிக பெனிஃபிட்டை வந்து அடையலாம் நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரையில். அதன் பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, நாளைக்கும் இதே மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கும். நாளைக்கும் தென் மாவட்டங்களில், தென்கோடி மாவட்டங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இலங்கையில் கிழக்கு திசை காற்று ஊடுருவி காலை நேரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் நம்மளால் மழை மேகங்கள் திரண்டு இருப்பதை பார்க்க முடிந்தது. இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இலங்கையினுடைய தெற்கு கடலோர மாவட்டங்கள் திருகோணமலை முதல் ஹம்பந்தோட்டை வரை இடைபெற்று இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அம்பாறை, மட்டக்களப்பு மாதிரியான இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது இலங்கையினுடைய தெற்கு கடலோர பகுதிகளுக்கு இருக்கிறது. பதினைந்தாம் தேதி வாக்கில் இலங்கையினுடைய வடக்கு கடலோர பகுதிகளில் மீண்டும் சில பல இடங்களில் வலுவான மழை பதிவாக தொடங்கும். அதே போல் பதினைந்து அல்லது பதினாறாம் தேதி வாக்கில் டெல்டாவில் கனமழை பதிவாக தொடங்க இருக்கிறது. அதன் பின்னர் வடகடலோர மாவட்டங்களிலும் தான் நம்ம சொல்லிட்டோம், பதினேழு, பதினெட்டு, பதினாறாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதற்கு இடையில் இடையே இடையே கிடைக்கக்கூடிய அங்குமிங்குமான மழையை கூட வட தமிழக நண்பர்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக்கொள்ள வேண்டியதுதான். ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து அப்படி தான் இருக்குது. அதன் பிறகு நம்ம பத்தொன்பதாம் தேதி வாக்கில் ஒரு சுழற்சியை கூட எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். சுழற்சி தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையமும் அதிகாரபூர்வமான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது தொடர்பான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதற்கான நாள் இருக்குது. இப்போதைக்கு நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே வர வேணாம், அது எங்கே போய் லேண்ட்ஃபால் ஆகும் அப்படிங்கிறதுல.
சரியான தருணத்தில் அது எங்கே லேண்ட்ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட நான் வந்து ரிவீல் பண்ணிக்கிறேன். அது தமிழகத்திற்கான, அதாவது தமிழகத்திற்கானதை தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்கள் கூட பகிர போகிறேன். அதற்குன்னு நாள் இருக்குது, அதனால் நம்ம வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதான். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரையில் இப்போ சொன்னீங்களே அது என்னன்னு கேட்டிங்கன்னா அது எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவான மழை அளவுகள். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம காக்காட்சி அணை, ஊத்து மாதிரியான இடங்கள் அதெல்லாம் வந்து பெனிஃபிட் வந்து அடைஞ்சிருக்குது. அதாவது நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்துமே பெனிஃபிட் அடைந்திருக்கிறது. அது என்னங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ தான் நமக்கே தெரியும் எந்தெந்த பகுதிகள் பெனிஃபிட் ஆகிருக்கு அப்படிங்கிறது. ஊத்து எண்பத்தாறு மில்லிமீட்டர், நாலு முக்கு எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், காக்காட்சி எழுபது மில்லிமீட்டர், மாஞ்சோலை அறுபத்தாறு மில்லிமீட்டர், ஒட்டப்பிடாரம் தூத்துக்குடி மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ராதாபுரம் திருநெல்வேலி மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர். இது வந்து தெற்கு பகுதிங்க. அங்கே கூட மழை வந்து பதிவாகி இருக்குதுங்க திருநெல்வேலி மாவட்டத்தில். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அடவிநயினார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மூளைக்கரைப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பெரியார் அணை விருதுநகர் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், நம்பியார் அணை திருநெல்வேலி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், கருப்பாநதி அணை பிரிவு தென்காசி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், குண்டாறு அணை தென்காசி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பாளையம் கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சிவலோகத்தில் பத்தொன்பது மில்லிமீட்டர், மண்டபத்தில் பதினெட்டு மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரத்தில் பதினெட்டு மில்லிமீட்டர், அடர் எஸ்டேட்டில் பதினெட்டு மில்லிமீட்டர், சித்தாரில் பதினேழு மில்லிமீட்டர், மன்னார்குடி திருவாரூர் மாவட்ட பகுதி டெல்டாவில் இருக்குது அங்கே பதினேழு மில்லிமீட்டர், திருப்பரப்பில் பதினேழு மில்லிமீட்டர், சேர்வலார் அணையில் பதினேழு மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டில் பதினைந்து மில்லிமீட்டர், கன்னிமாரில் பதினைந்து மில்லிமீட்டர், கடியல்ல பதினைந்து மில்லிமீட்டர், எண்ணூர் இது வந்து சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதி, இப்போ மாநகர் லிமிட்டில் தான் வருது, அங்கே பதினைந்து மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். அவ்வளோதான் நம்மளால் சொல்ல முடியும். இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான். இன்றைக்கும் தென் மாவட்டங்கள் தான் அதிக பலனை வந்து அடைய போகிறது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான தகவல்களுடன், பயனுள்ள தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.